வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சிலிண்டர் உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சிலிண்டர் வாங்கும் பொழுது இதை கவனிக்க மறந்துடாதீங்க, இது மிக மிக அவசியம் மக்களே. சமையலுக்கு பயன்படும் கேஸ் சிலிண்டர்கள் எல்லா வீடுகளிலுமேயே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எனினும் இந்த ஒரு சிலிண்டர் பாதுகாப்பானதா, அது மட்டும் இல்லாமல் இதை உறுதி செய்ய வேண்டியது அவசியம். உங்களிடம் இருக்கக்கூடிய சிலிண்டர் பாதுகாப்பானதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? எல்பிஜி சிலிண்டர்கள் அனைத்தும் சிறப்பு ஸ்டீலால் உருவாக்கப்பட்டவை. மேலும் பாதுகாப்பிற்காக சிலிண்டர் மேல் பாதுகாப்பு கோட்டிங் கொடுக்கப்பட்டுள்ளன. BIS தரநிலையும் ஏற்ப சிலிண்டர் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து சிலிண்டர்களுமே குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு முறை முழுமையாக பரிசோதிக்கப்பட வேண்டியது அவசியம் மக்களே. புதிய சிலிண்டர் 10 ஆண்டுகள் கழித்து பரிசோதிக்கப்பட வேண்டும். பின்னர் ஒவ்வொரு 5 ஆண்டுகளும் ஒரு முறை பரிசோதிக்கப்பட வேண்டும் மக்களே. சிலிண்டர்களை நிரப்பும் ஆலைகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட ஒப்பந்ததாரர்களால் சிலிண்டர்கள் பரிசோதிக்கப்படுகிறது. பரிசோதிக்கப்பட்ட பின் அடுத்த சோதனைக்கான தேதி ஒட்டப்பட்டு சிலிண்டர் அனுப்பி வைக்கப்படும். அனைத்து சிலிண்டர்களிலுமேயே அடுத்த பரிசோதனைக்கான காலம் எப்பொழுது என்பது குறிப்பிட்டிருக்கும் மக்களே. உதாரணமாக உங்கள் சிலிண்டர் A 2022 அப்படின்னு குறிப்பிட்டிருந்தால் அந்த ஒரு சிலிண்டர் 2022 ஜனவரி முதல் மார்ச் மாதத்திற்குள் பரிசோதிக்கப்பட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பி 2022 என குறிப்பிட்டிருந்தால் 2022 ஏப்ரல் முதல் ஜூன் மாதத்திற்குள் பரிசோதிக்கப்பட வேண்டும். சி 2022 என குறிப்பிட்டிருந்தால் அதாவது 2022 ஜூலை முதல் செப்டம்பர் மாதத்திற்குள் பரிசோதிக்கப்பட வேண்டும். டி 2022 என குறிப்பிட்டிருந்தால் 2022 அக்டோபர் முதல் டிசம்பர் மாதத்திற்குள் பரிசோதிக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது அனைத்துமே ஜஸ்ட் ஒரு உதாரணமாக உங்களுடைய சிலிண்டரில் வரக்கூடிய அங்கே என்ன ஒரு நம்பர் இருக்கோ அதை வச்சு நீங்கள் கண்காணித்துக் கொள்ளலாம் மக்களே. இப்போ இருக்கக்கூடிய சிலிண்டர் பாதுகாப்பானதா என்பதை உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என்றாலும் எல்லா சிலிண்டர்களுமே நிரப்பப்படுவதற்கு முன்னதாக அடுத்த பரிசோதனைக்கான தேதி சரிபார்க்கப்பட்ட பின்னரே நிரப்பப்படுகிறது. அதே போல விநியோகஸ்தர்களுக்கு அடுத்த பரிசோதனைக்கான தேதி சரிபார்த்த பிறகே வாடிக்கையாளர்களுக்கும் சிலிண்டர் அனுப்ப வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது மக்களே. அனைத்து மக்களும் இதை கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.